ஏசாயா 43ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்கள் இப்படியாய் காணப்படுகிறது. அவர் சொல்லுகிறார், நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. நமக்கு ஒரே கர்த்தர் தான் உண்டு, நமக்கு ஒரே இரட்சகர் தான் உண்டு. அவர் சொல்லுகிறார், நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன், உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள். ஹல்லேலூயா. இப்ப முக்கியமா சபையிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எதற்கு சாட்சி? அவரே கர்த்தர் என்பதற்கும், அவரே நம்மளை ரட்சிக்கிறவர் என்பதற்கும், அவரே இந்த காரியங்களை அறிவித்தார், அந்நிய தேவன் இல்லை என்பதற்கு கர்த்தர் நம்மை சாட்சிகளாய் வைக்கிறார். ஹல்லேலூயா. மிக ஆச்சரியமான காரியம். சாட்சி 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 என்று சொல்லும் பொழுது இதுல முக்கியமானது நம்ம என்ன சாட்சி, யாருக்கு சாட்சி என்று சொன்னால் இந்த தேவனுக்கு சாட்சிகளாய் காணப்படுகிறோம். ஹல்லேலூயா. இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம சாட்சிகளாய் காணப்படுகிறோம். அதிலேயே 15வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர் என்று அவர் சொல்லுகிறார். நானே உங்கள் பரிசுத்தனாகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர். அதாவது நம்முடைய சிருஷ்டிகரும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கர்த்தர் தான். அதே மாதிரி உங்கள் ராஜாவுமானவர், அதாவது நம்முடைய ராஜாவுமாய் இருக்கிறவர் யாருன்னு சொன்னா இவர் தான். இதற்கு யார் சாட்சி? நம்ம சாட்சி. 21வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாங்க, இந்த ஜனத்தை, இந்த கூட்டத்தை எனக்கென்று நான் ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அப்ப நம்ம துதி பாட வேண்டியது, நம்ம சொல்ல வேண்டியது யாருன்னா, நம்மளை அழைத்தவரும் தெரிந்து கொண்டவரும் நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று சொன்னதான இவருடைய துதியை சொல்லி வருகிற கூட்டமாக நாம் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இவரை கண்டடைகிறவன் இவர் நாமம் என்ன என்று அறிய விரும்புவான். ஹல்லேலூயா. இந்த கர்த்தரை சபைக்குள்ள வந்துட்டீங்க, இந்த கர்த்தரை நீங்க அறிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த கர்த்தரை நம்மளை சிருஷ்டித்தவரை, இந்த தெய்வத்தினுடைய நாமம் என்ன என்று சொல்லி அவன் அறிய விரும்புவான் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். என்ன என்று சொன்னால், வேதத்தில் எடுத்து வாசிக்கும் பொழுது தேவனுடைய நாமம் என்கிறது ஒரு பெரிய ஒரு காரியமா இருக்குது. அதை குறித்து பல டிஸ்கஷன்ஸ், பல வாக்குவாதங்கள், விவாதங்கள் பல காணப்பட்டாலும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தேவனுடைய நாமம் என்று சொல்லி ஒன்று உண்டு. அது நிச்சயமாய் நமக்கு என்ன பண்ணணும், தெரிய வேண்டும். அப்ப சபையினிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவரை கண்டடைந்த, தேடுகிற, அவரிடத்துல வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட நம்மளை ரட்சித்த இந்த தேவனுடைய நாமம் என்ன என்று சொல்லி அறிகிற ஒரு விருப்பம், அல்லது அவரை குறித்து இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற விருப்பம் நமக்குள்ளாய் அதிக ஆழமாய் காணப்பட வேண்டும். இது வேற எங்கேயும் போய் நீங்க அறிந்து கொள்ளவோ தெரிந்து கொள்ளவோ முடியாது. பல செய்திகளில நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறேன். ஒரு ஸ்திரீயானவள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவளுக்கு தன்னுடைய குடும்பத்துல தாய் தகப்பன்மார் ஒரு கணவனை தேடி அவனை குறித்து பல காரியங்களை விசாரிப்பார்கள். இவன் நல்லவனா கெட்டவனா, நம்முடைய மகளை கொடுப்பதற்கு தகுதியானவனா என்று சொல்லி எல்லாம் விசாரித்து தான் அந்த பெண்ணை கொடுப்பார்கள். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திருமணத்துக்கு முன்பு அறிகிற காரியம். ஆனால் அந்த பெண் இந்த நாளில வாழ்க்கைப்பட்ட பிறகு அந்த கணவனோடு கூட வாழும் பொழுது அந்த கணவனை குறித்து இன்னொரு யாரிடத்திலேயே போய் என்ன பண்ண மாட்டா, என் கணவன் எப்படிப்பட்டவன், என்னுடைய கணவனுடைய பெயர் என்ன என்று சொல்லி கேட்க மாட்டார். என் கணவன் இப்படியா அப்படியா என்று சொல்லி கேட்பது அர்த்தம் அல்ல. இப்ப வாழ்கிற வாழ்க்கையில அவனை அறிந்து கொள்வதற்கு அவள் என்ன பண்ணுவா, வித்தியாசமான காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அதற்கு முன்பு அறிந்திருந்தது வேற, இன்றைக்கு வாழும் போது கணவனை அறிந்து கொள்வது வேற. அதே போல இந்த Christ வை இந்த நாளில நீங்கள் எப்படி அறிந்து கொள்கிறீர்கள் சொன்னால், அவரோடு கூட வாழ்கிறதான வாழ்க்கையின் மூலமாய் நீங்கள் அறிந்து கொள்ளுகிறீர்கள். ஹல்லேலூயா. அப்ப கிறிஸ்தவம் என்று சொன்னால் Christ வோடு கூட வாழ்கிறதான வாழ்க்கை என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. கிறிஸ்தவம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இதான் சாட்சி, Christ வோடு கூட வாழ்கிற வாழ்க்கை. பெரிய பாஸ்டர் சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த Christ வை நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எங்கேயோ படித்து ஏதேதோ புத்தகங்களை படித்து இந்த Christ வை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாம். இதெல்லாம் எப்ப அப்படின்னு சொன்னா சுவிசேஷத்துக்கு முன்பாக உள்ள வரலாமா வேணாமா என்று சொல்லி நீங்கள் யோசிக்கிற நாட்களில நீங்கள் பலரிடத்துல இந்த Christ வை குறித்து கேட்கலாம். பலரிடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த Christ யார் என்று சொல்லி அறிந்து கொள்ளலாம். பல வேத வல்லுநர்களிடத்துல கேட்கலாம். அந்த நாள்ல வாழ்க்கைப்பட்டுட்டீங்க. யாருக்கு? இந்த Christ வை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாய் வாழ்க்கைப்பட்டு வந்தவர்களை தான் வேதம் சொல்லுகிறது. இது என்னுடைய ஜனம், இது என்னுடைய சபை என்று அவர் சொல்லுகிறார். இந்த நாளில நீங்கள் அவரை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவரோடு கூட நீங்க வாழ்கிற வாழ்க்கையின் மூலமாக தான். அவர் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அவர் யார் என்று சொல்லி. அப்ப அவர் சொல்லிக் கொடுக்கிறது வேதத்திலிருந்து அவர் சொல்லிக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த இல்லஸ்ட்ரேஷன் படி நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால், இந்த Christ வை நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையின் மூலமாக அவரிடத்திலிருந்து தான் நீங்க என்ன பண்ணணும், அறிந்து கொள்ளணும். அவருடைய நாமம் என்ன என்று சொல்லி இந்த வேதம் சொல்லுகிறது என்று சொல்லி சுருக்கமாய் நான் சொல்ல போகிறேன். அவர் நாமத்தை பாருங்க, அதிக விரும்பி ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 29 குறித்து வைத்துக் கொள்ளுங்க. என்ன வாசிக்கிறேன். ஆதியாகமம் 32:29. யாக்கோபு உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தார். எப்பெல்லாம் யார் யாருக்கெல்லாம் அவர் தன்னை காண்பித்தாரோ அல்லது யார் யார் தேடினார்களோ, அவர் தன்னை வெளிப்படுத்தின போது கூட அவர்கள் முதலாவது அறிய விரும்பினது என்ன அப்படின்னு சொன்னா, உம்முடைய நாமம் என்ன என்று சொல்லி இது இயற்கை அறிய வேண்டும் என்று விரும்பினார்கள். யாக்கோபு விரும்பினான். யாத்திராகமம் 3:13 மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும் பொழுது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அப்ப மோசே அவருடைய நாமத்தை அறிய விரும்பினான். அவனோடு கூட பேசிக் கொண்டிருந்தவர், அழைத்தவர், தெரிந்து கொண்டவர், பேசிக் கொண்டிருந்தவர், அவனை ஊழியக்காரனாய் மாற்றினவர். ஆனால் அவனை அனுப்பும் பொழுது அவன் கேட்கிறான், உம்முடைய நாமம் என்ன? காரணம் என்ன? அவன் போய் அறிவிக்க வேண்டுமா? அப்ப இந்த நாளிலும் சபை போய் அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்குடைய ஒரு நாமம் வேணும். நம்ம வெளியில போய் என்னுடைய பிதா என்னை அனுப்பினார், என்னுடைய பிதாக்களுடைய தேவன் என்னை அனுப்பினார், என்னுடைய இரட்சகர் என்னை அனுப்பினார், யெகோவா என்பவர் என்னை அனுப்பினார், என்னை சிருஷ்டித்தவர் என்னை அனுப்பினார் என்று சொல்லி அவர் யார் என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க? கேட்பார்கள். மோசேக்கும் அதே பிரச்சனை காணப்பட்டது. பேசிக்கொண்டுதான் இருக்கிறாரு, சிநேகிதனை போல பேசுறாரு. ஆனாலும் கூட வெளியே போய் சொல்லணும் அப்படின்னு சொன்னா என்னுடைய பிதாக்களின் தேவன் அனுப்பினார், ஒருவர் வந்து என்னை அனுப்பினார் என்று சொல்லி சொல்ல முடியாது. மோசே கேட்கிறான், உம்முடைய நாமம் என்ன? அப்ப பாருங்க, இந்த ஜனங்கள் அவரை கண்டடைந்தவர்கள், தேடினவர்கள், கண்டுபிடித்து கொண்டவர்கள் அறிய விரும்பின முதல் காரியம் அவருடைய நாமம் என்ன? They want to know it very specifically. சரி பாருங்க, அவர் நாமத்தை அறியாமல் அவரை பிரஸ்தாபப்படுத்த முடியாது. ஆண்டவர் சொல்லுகிறார் யாத்திராகமம் 20:24 கடைசி பகுதி மட்டும் வாசிக்கிறேன். நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆராதனை செய்வ, பலி கொடுப்ப, எல்லாம் செய்வ. ஆனால் அது எதற்காக என்று சொன்னால் என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற காரியம். இப்ப என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பது வாக்குத்தத்தம். அப்ப அந்த நாளிலும் சரி இந்த நாளிலும் சரி கர்த்தர் யார் என்று சொல்லி அறியாம அவருடைய நாமத்தை என்ன பண்ண முடியாது, பிரஸ்தாபப்படுத்த முடியாது, சுவிசேஷமாய் அறிவிக்க முடியாது, யாரிடத்திலையும் போய் சொல்லவும் முடியாது. ஆனபடியினாலே அவருடைய நாமம் என்ன என்பது மிக மிக அவசியமான ஒரு காரியம். தன் ஜனங்கள் தன்னுடைய நாமத்தை அறிந்து கொள்ள ஆண்டவர் விரும்பினார் என்பதும் உண்மை. யாத்திராகமம் 6:3 அவர் சொல்லுகிறார், சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. இப்ப பாருங்க, அவர்களுக்கெல்லாம் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர் திரும்பவும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் போய் சொல்றாரு, அவர்களுக்கு நான் அப்படி அறிமுகப்படுத்திட்டேன், ஆனா எனக்கு இன்னொரு நாமம் உண்டு, யெகோவா என்பது என்னுடைய நாமம் என்று சொல்லி அவரே பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுக்கிறார். இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பது அவருடைய நாமம் அல்ல, ஆபிரகாமின் தேவன் என்பது அவருடைய நாமம் அல்ல, யெகோவா என்பது அவருடைய நாமம் அல்ல. ஒவ்வொரு ஸ்டெப்பா எதற்காக சொல்லி கொண்டிருக்கிறார்னு சொன்னா, இவைகளெல்லாம் வைத்து அவருடைய நாமம் என்ன என்று சொல்லி தன்னுடைய ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். முக்கியமா இந்த நாட்களிலே காணப்படுகிற நாம், அவர்கள் அவருக்கு காத்திருந்தார்கள், நாமோ காத்திருந்த அவர் வந்துவிட்டார் என்பதை வந்து பாத்தீங்கன்னா அறிந்து அவர் மேல விசுவாசத்தை வைக்கிற ஜனங்களாய் காணப்படுகிறோம். அல்லேலூயா. வரப்போகிறவருக்கு காத்திருப்பது வேறு, வந்தவரை விசுவாசித்து காத்திருப்பது வேறு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்தவர் இவர்தான் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளில காத்திருப்போம் என்று சொன்னால் அவர் வரும்பொழுது நாம் அறிந்து கொள்வோம், இவர்தான் வந்தவர், இவர்தான் முன்பு இருந்தவர், இவர்தான் வரப்போகிறவர் என்று சொல்லி என்ன பண்ண முடியும்? நம்மளால அறிந்து கொள்ள முடியும், ஏமாற்றப்பட மாட்டோம். அப்ப ஆண்டவரே பார்த்தீங்கன்னா இந்த காரியத்துல எடுத்து கொடுக்கிறார். இதெல்லாம் இது பாரு, இது என்னுடைய நாமம், இது என்னுடைய நாமம், அந்த நாமத்துல. அப்ப பல நாமங்கள் அவருக்கு உண்டா? ஆமா, பல நாமங்கள் அவருக்கு உண்டு. இவைகளெல்லாம் அவர் யார் என்று சொல்லி நாம் ஆராய்ந்து அறிந்து கொள்வதற்காக காணப்படுகிறதான காரண பெயர்களாக அது காணப்படுகிறது. தேவன் என்று சொல்வது அவருடைய நாமம் அல்ல, கர்த்தர் என்று சொல்லப்படுவதும் அவருடைய நாமம் அல்ல. இங்கே சொல்லுகிறதை போல Jehowah என்று சொல்லப்படுவதும் அவருடைய பிரத்யேகமான நாமம் அல்ல. நித்திய பிதா என்று சொல்லப்படுவதும் அவருடைய நாமம் அல்ல. தேவனுடைய குமாரன் என்று சொல்லப்படுவதும் அவருடைய நாமம் அல்ல. பரிசுத்த ஆவி என்று சொல்லப்படுவதும் அவருடைய நாமம் அல்ல. அவருக்கு குறிப்பிட்ட ஒரு நாமம் உண்டு. இவைகளெல்லாம் ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் யார் என்று சொல்லி நீ அறிந்து கொள்வதற்காக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரியமாய் அது காணப்படுது. ஹல்லேலூயா. காரண பெயர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு இதுதான் அவருடைய நாமம் நாமம் என்று சொல்வது ஏமாற்று காரியமாய் இருக்கிறது. ஆண்டவர் இந்த நாளில சபையோடு கூட பேசுகிற காரியம், அவரை தேடுகிறவன் அவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளுவான். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளவன் அவர் மேல நம்பிக்கை உள்ளவனாய் இருப்பான். கர்த்தருடைய நாமம் இயேசு Christ வே என்பதனுடைய முக்கியத்துவமும் அவசியமும் என்ன? நீங்க ஒருவேளை கேட்கலாம், யெகோவான்னு கூட நான் சொல்லலாமே, யெகோவான்னு அவருடைய நாமம் தானே. ஆனால் அவருடைய நாமம் இயேசு Christ என்பதனுடைய முக்கியத்துவமும் அவசியமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொண்டாதான் அதனுடைய விசேஷம் உங்களுக்கு தெரியும்.